ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Seriously promo வரல அப்படிங்கிறது ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருந்தாலும் நேற்று நைட் வந்து நம்ம சுவாமியோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் ஏதோ சம்திங் ஒரு அப்டேட்டு, அவரோட அந்த பிக்சர் இருக்குல்ல, அதனுடைய மனநிறைவிலே இன்னும் இருக்கிறனால இந்த ப்ரமோ வந்து ஒருவேளை நம்ம வைபை மாற்றிடுமோ அப்படின்லாம் நினச்சேன். சீரியஸ்லி பரவாயில்ல, சில விஷயங்கள் நடக்கலைனாலும் இப்படி ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்க வேண்டியதான் இல்லையா? கீழே கமெண்ட் செக்ஷனில் வருமே, எப்படிங்க லக்ஷ்மி இப்படி பாசிட்டிவாக இருக்கீங்கன்ட்டு. சரி, விஷயத்துக்கு வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டாவது மனைவியாக இருக்காங்க இல்லையா சந்தானத்தை, அவங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க மாதிரியும் முதல் மனைவிக்கு ரிஜிஸ்டர் பண்ணலன்னு ஒரு பெரிய போடு போட்டு நம்ம மனசுலையும் ஒரு காயத்தை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த இடத்துல இருந்து இந்த ப்ரமோ, அப்போது இது பின்னணியில் பசு இருக்காரா என்ன ஏது, அப்புறம் இவங்க எப்படி அதில் மூவ் ஆன் ஆகுறாங்க, அவங்களுடைய வார்த்தைகளும் ஆதிக்கமும் அதிகமாக இருக்கும், ஏன்னா ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருக்காங்கன்ட்டு. அந்த மாதிரி கிருஷ்ணா வேற ஓவராக பண்ணுவார் பொதுவாகவே. ஆனால் அந்த கிருஷ்ணா இருக்கார்லங்க, எப்படி தான் பயப்புல முகத்தை அப்படியே வச்சுட்டு இருக்காரோ தெரியல. அதாவது அந்த உருனே அந்த கோவத்தை கொஞ்சம் கூட மாற்றக்கூடாது, அந்த சொத்தை வாங்கணும் அப்படின்ட்டு. ஒருவேளை பசு அனுப்பிச்ச ஆளாக இருந்தால் எப்பா என்ன ஒரு ஆக்டிங் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா உண்மையுமே அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறது சிரமம் இல்லை, அதுக்கு சொல்கிறேன். உண்மையுமே சீரியஸாக நல்ல ஒரு நடிகர், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. வாழ்த்துக்கள் அவருக்கும். ஸோ இந்த இடத்துல இதனுடைய முக்கிய பகுதியாக இருக்கும் இந்த office track. Next move on ஆகுறாங்களா இல்லை இது ரிலேட்டடானா ஃபஸ்ட்டு மெல்ல மெல்ல தான் போவாங்க, சீரியல் இல்லையா, மெகா சீரியல் இல்லையா, அதனால மெல்ல மெல்ல. அப்போ இந்த அதிர்ச்சியில் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணுறதுன்னு இருக்கும். ஆனால் இவ்வளோ நடந்துட்டு இருக்குது, என்ன யமுனா வரவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நர்மதா கூட ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்ல வந்த மாதிரி ஒரு பிக் பார்த்தேன். ஸோ அதையும் நான் சர்ச் பண்ணி போடுறேன். எனிவேஸ், ப்ரமோ வரலைன்னாலும் நேற்று இருந்த வைபோட சந்தோஷமாக இருங்க. வந்துச்சுன்னா அதனுடைய வைப்பில் கொஞ்சம் தாக்கத்தை குறைச்சிக்கங்க, ஓகேவா? ஏன்னா அது கொஞ்சம் அப்படி தான் இருக்கும் கொஞ்ச நாளைக்கு. எனிவேஸ், இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள். ஆனால் உண்மையுமே 7 நாள் ஆயிடுச்சு, ஷூட்டிங்லாம் எடுத்திருப்பாங்க, டப்பிங்லாம் எடுத்திருப்பாங்க. இவங்க என்னமோ வேணுங்கனே தான் டிலே பண்ணுறாங்கிறது என்னுடைய வியூ இல்லையா? ஏதோ ஒரு நாள் 2 நாள் இருந்தால் கூட சரி புது ஷூட் எடுத்திருப்பாங்க, கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு அப்படிங்களாம். அதனால் இது வாண்டடாகவே, அதாவது நிறைய எல்லா சீரியல்ஸ்க்கும் ப்ரமோ வரல, வாண்டடாகவே சேனல் சைட்லேருந்து லேட்டாக வரலாம், இல்லை வாண்டடாகவே வரலாம், ஓகேவா? வெயிட் பண்ணுவோம், ஸ்டேடியம்.